Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அருள்மிகு ஆபத்சகாயேஸ்வர சுவாமி திருக்கோவில் குரு பரிகார ஸ்தலம் சித்திரை பெருந்திருவிழா மற்றும் குரு பயிற்சி விழா அழைப்பிதழ் இதோ. நாள் 29/4/2025 முதல் 14/5/2025 வரை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. படிக்க கஷ்டமாக இருக்குன்னா பாஸ் பண்ணி படிங்க. அப்போ வந்து உங்களால் தெளிவாக பொறுமையாக படிக்க முடியும். குரு பயிற்சி லட்சார்ச்சனை விழா நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை. அருள்மிகு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். லட்சார்ச்சனை நடைபெறும் நாட்கள் 15/5/2025 முதல் 22/5/2025 முடிய. லட்சார்ச்சனையில் பங்கு பெற கட்டணம் ரூபாய் 500. அருள்மிகு குரு பகவான் உருவம் பொறித்த 2 கிராம் வெள்ளி டாலர் பிரசாதமாக வழங்கப்படும். லட்சார்ச்சனை நேரம் காலை 9:30 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரை. சித்திரை பெருந்திருவிழா நிகழ்ச்சி கிராம தேவதை வழிபாடு. நிகழும் விசுவாவிசு வருடம் சித்திரை 18 1/5/2025 வியாழக்கிழமை மிருக சிரிசம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் சூரிய பிரபையில் சந்திரசேகரர் எழுந்தருளி காலை 5:30 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள் ரிஷப லக்னத்தில் துவஜாரோகணம், அதாவது கொடியேற்ற நிகழ்வு நடைபெற உள்ளது. ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்ற தகவலை வந்து உங்களுக்கு கொடுத்திருக்கேன், பார்த்து பயன்பெறுங்கள். சித்திரை பெருந்திருவிழா இரண்டாம் நாள் நிகழ்ச்சி. சித்திரை பெருந்திருவிழா மூன்றாம் நாள் நிகழ்ச்சி. சித்திரை திருவிழா நான்காம் நாள் நிகழ்ச்சி. ஐந்தாம் நாள் நிகழ்ச்சி. ஆறாம் நாள் நிகழ்ச்சி. சித்திரை திருவிழாவின் ஏழாம் நாள் நிகழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.